பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே ஈஸ்வரி ரொம்பவே கோவமாக பாக்கியாவை திட்டிட்டு இருக்காங்க. கேள்வி கேட்குறாங்க, ஏன் பாக்கியா இப்படி செஞ்சுட்ட? ஒன்னால தான் கோபி ராதிகாவை தேடி போயிருக்கான். நீ கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக இருந்திருந்தா கோபி இதே வீட்டில் இருந்திருப்பான்ல. அது மட்டும் இல்லாமல் நீயும் கோபியும் ஒன்று சேர்ந்து வாழணும் தான் நான் ஆசைப்பட்டேன். அதுக்காக தான் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தேன். கோயிலுக்கு போயிட்டு வரும்போது கூட நீ பாக்கியா கூட ஒன்று சேர்ந்து வாழ்ந்தா உன் பசங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க, நாம் எல்லாரும் ஒத்துமையாக ஒரே வீட்டில் இருக்கலான்னு கோபிக்கு புரிய வச்சு கூட்டிகிட்டு வந்தேன். அதுக்குள்ளே இப்படி பேசி ராதிகாவை தேடி இப்படி போகிற மாதிரி கோபிக்கிட்ட பேசி அனுப்பி வச்சுட்டியே, ஏன் பாக்கியா இப்படிலாம் நடந்துக்கிற? குடும்பத்தை பற்றி கொஞ்சம் கூட உனக்கு அக்கறையே இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. உடனே பாக்கியாவும், எனக்கு குடும்பத்து மேலே ரொம்ப பொறுப்பும் அக்கறையும் இருக்குது, ஆனால் உங்களுக்கு தான் உங்கள் பையன் மேலே இருக்கிற பாசத்தில் பொறுப்பும் அக்கறையும் இல்லாமல் பேசிகிட்டு இருக்கீங்க. எனக்கும் உங்கள் பையனுக்கும் டிவோர்ஸ் ஆயாச்சு. நான் இப்போ தனியாக இருந்து என் பசங்களை வளர்த்துக்கலாம் அப்படின்ற நம்பிக்கையோட சம்பாதிச்சிட்ருக்கேன். தனியாக இருந்து உங்கள் எல்லாரையும் பார்த்துக்கிறேன். இப்போ எதுக்கு என் வாழ்க்கையில் கோபி வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லாமல் இப்போ கோபி ராதிகாவோட வீட்டுக்காரராக இருக்கும்போது நீங்கள் இப்படியெல்லாம் பேச தப்புன்னு உங்களுக்கு புரியவே இல்லையா அத்தை? முதல்ல நீங்கள் திருந்தணும். நீங்கள் திருந்தினாதான் உங்கள் பையன் கோபி திருந்துவார். அவர் ஒன்றும் யாரையோ தேடி போகலை, ராதிகாவை தேடி தான் போயிருக்காரு. சந்தோஷமாக அவரை ஒத்துமையாக அதே குடும்பத்தோடு இருக்கட்டும். நீங்கள் என்னவோ நான் பெரிய தப்பு பண்ணிட்டு தான் என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? என்றைக்கும் நீங்கள் நினச்ச மாதிரி நான் கோபி கூட ஒன்று சேர்ந்து வாழ வாய்ப்பே இல்லை. அப்படி என்றைக்கும் நடக்கவும் நடக்காது. நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், கோபியை பற்றி யோசிக்காதீங்க. அவர் ராதிகாவோடையும் அவர் குடும்பத்தோடையும் நிம்மதியாவது இருக்கட்டும். உங்கள் வேலையை பாருங்க அத்தை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பாக்கியா அமைதியாக இருக்க மாட்டா. இவ கோபி கூட ஒன்று சேர்ந்து வாழ்வான்னு நினச்சா இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்காளே அப்படின்ற கோவத்தில் இருக்கிறாங்க ஈஸ்வரி. கோபி எவ்வளவோ எடுத்து சொல்லியும் அதை எதையுமே கண்டுக்காத ராதிகா, பாக்கியா சொல்லி தானே நீங்கள் என்னை பார்க்க வந்தீங்க, நீங்கள் என் மேலே உள்ள அக்கறையில் என்னை பார்க்க வரல கோபி. இப்போ கூட பாக்கியா சொன்னாதான் உங்களுக்கு புரிய வருது. உங்கள் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் நீங்கள் திருந்த மாட்டீங்க. நான் கிளம்புறேன். நான் இப்போ வீட்டு ஓனரை பார்க்கறதுக்காக தான் இவ்வளோ நேரம் காத்துட்டு இருந்தேன். பணத்தை வாங்கிட்டு நான் போயிடுவேன்னு சொல்லிட்டு அங்கே வீட்டு ஓனரை பார்த்து பணத்தை வாங்கின ராதிகா கோபி வேண்டவே வேண்டான்னு முடிவெடுத்துட்டு தன்னுடைய புது வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. எவ்வளவோ எடுத்து சொல்லியும் ராதிகா என் மேலே உள்ள கோவத்தில் இப்படி கிளம்பி போயிட்டாளேன்னு சொல்லி அழுதுகிட்டே மறுபடியும் பாக்கியா வீட்டுக்கு வராரு இங்கே கோபி. கோபியை பார்த்த உடனே இங்கே உடனே பாக்கியா சொல்கிறாங்க, என்ன கோபி இங்கே வந்திருக்கீங்க? உங்களுக்கு இந்த வீட்டில் என்ன வேலை? உங்கள் குடும்பம் அந்த ராதிகா குடும்பம் தான், நீங்கள் அங்கே தானே இருக்கணும் அப்படின்னு சொல்ல, இல்லை பாக்கியா எவ்வளவோ எடுத்து சொன்னேன், ராதிகா அவள் எடுத்த முடிவில் மாற்றமே இல்லைன்னு அந்த புது வீட்டுக்கே கிளம்பி போயிட்டாமா, ராதிகா என்னை பற்றி புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாமா அப்படின்னு ரொம்ப அழுகிறாரு. இதை கேட்ட உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, ரொம்ப சந்தோஷம் கோபி, அதே மாதிரி அவள் இருந்துட்டு போகட்டும். அதான் நீ வேண்டான்னு ராதிகா முடிவெடுத்து வேற வீட்டுக்கு போயிட்டால, நீ மன்னிப்பு கேட்டு அழுகணும்னு அவள் நினைக்கிறாளா என்ன?
என் பையன் யார்கிட்டையும் மன்னிப்பு கேட்கக்கூடாது. அந்த ராதிகா போனா போறா, நீ சந்தோஷமா என் கூடயும் பசங்க கூடயும் இதே வீட்டில் இருக்கலான்னு சொல்ல. இதை பார்த்துட்டு இருந்த பாக்கியா நினைக்கிறாங்க, இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது, இதுதான் சரியான சமயம், கோபியை எப்படியாவது ராதிகா கூட ஒன்று சேர்த்து வச்சிடணும். அத்தை என்னடானா வேற மாதிரி திட்டம் திட்டம்லாம் போட்டுட்ருக்காங்க, நானும் கோபியும் ஒன்று சேரணும்னு நினைக்கிறாங்க, அது என்னைக்கும் நடக்க விடக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இங்கே அழுதுட்டுருக்க கோபியை பாக்கியா நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்க. என்ன கோபி இதெல்லாம் ஒரு முடிவெடுக்க தெரியாதா? இன்னும் உங்கள் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்கள் என்ன சின்ன பிள்ளையா இப்படியே இந்த வீட்டில் வந்து இருக்கிறதுக்கு? உங்கள் அம்மா பேச்சை கேட்கலாம், உங்கள் அம்மா பேச்சை கேட்டால் நீங்கள் ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. உங்கள் அம்மா அப்பா எல்லாரும் சொன்னாங்க குடும்பத்தை விட்டு போகாத கோபி, இங்கே பாக்கியா என்ன எந்த தப்பும் செய்யலைன்னு புரிய வச்சாங்க. அப்பெல்லாம் உங்கள் அம்மா அப்பா பேச்சை கேட்கலையே, இப்போ என்ன புதுசாக உங்கள் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு ஏன் வீட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க? உங்கள் குடும்பம்னா அது ராதிகா குடும்பம் தான், அங்கே போய் நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்க, ஆனால் இங்கே இருந்து இப்படி நீங்கள் நடிச்சிட்டு இருக்காதீங்க, அதை எதையுமே நான் நம்ப மாட்டேன். ராதிகாவோட வாழ்க்கையை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காம உங்களுக்கு எங்கே சந்தோஷம் இருக்கோ அங்கேயே நிம்மதியாக இருந்துக்கலாம்னு நினைக்கிறீங்களே, இதெல்லாம் தப்புன்னு உங்கள் அம்மாவுக்கு புரிய வேண்டாம், ஆனால் உங்களுக்கு புரியணுமா வேண்டாமா? உங்கள் பொண்ணு இனியா படிப்பெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா அவளுக்கும் இப்படி நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வைப்பீங்க. இனியாவோட வாழ்க்கையிலும் இப்படி நடந்தால் நீங்கள் சும்மா இருப்பீங்களா? இருக்க மாட்டீங்கல்ல. அதே மாதிரி தான் ராதிகாவோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டு ராதிகாவை முதல்ல பிரியணும்னு நினச்சி இந்த வீட்டுக்கு வந்தது நீங்கள். எவ்வளவோ உங்களை கூட்டிகிட்டு போயிடணும் அந்த வீட்டுக்குன்னு நினச்சது ராதிகா. அது மட்டும் இல்லை, மயுவோட பிறந்த நாளைக்கு கூட நீங்கள் அந்த வீட்டுக்கு போகாமல் இருந்தது பெரிய தப்பு கோபி. அப்பா எப்போ வருவாங்கன்னு மயு எவ்வளோ காத்துட்டு இருந்திருப்பாங்க, எவ்வளோ ஆசையாக இருந்திருப்பா. அதை பற்றி கூட யோசிக்காம இந்த வீட்டில் சந்தோஷமாக இருந்துட்டு இப்போ ராதிகா போயிட்டான்னு சொல்லி அழுதுகிற அழுகிறதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியாது. ராதிகாவோட மனசை உங்கள் அம்மாவும் புரிஞ்சிக்கல, நீங்களும் புரிஞ்சிக்கல. நீங்கள் வேணுன்றதுக்காக தான் உங்கள் அம்மா எவ்வளோ திட்டினாலும் அவமானப்படுத்தினாலும் இந்த வீட்டுக்கு வந்துக்கிட்டே இருந்தாங்க. ராதிகா உங்களை பார்க்கணும், நீ உங்களை மறுபடியும் அதே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும்னு ராதிகா நினச்சாங்க. நீங்கள் உங்கள் அம்மா முக்கியம், இனியா செழியன்னு இவங்கெல்லாம் முக்கியம்னு நினச்சிங்க. ஆனால் உங்களையே நம்பிட்டு இருந்த ராதிகாவை பற்றி யோசிக்க மறந்துட்டீங்க. அதனால தான் இப்போ இந்த நிலமையில வந்து நிற்கிறீங்க. இப்போவும் சொல்கிறேன், ராதிகா உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. ராதிகாவை தேடி போங்க, அந்த புது வீட்டில் போய் ராதிகா கிட்ட மன்னிப்பு கேளுங்க, அவங்க கூடயே ஒன்று சேர்ந்து வாழுங்க. உங்கள் அம்மா பேச்சை கேட்டுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்காது. உங்கள் பசங்க உங்கள் கூட இருந்தாலும் ராதிகாவை பற்றி தான் நினச்சிட்டு இருப்பீங்க. என்னதான் இருந்தாலும் அத்தை பேச்சை கேட்டுக்கிட்டு இனி நான் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வரவே மாட்டேன். அது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த முடிவு தானே. நமக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சு கோபி, நீங்கள் இந்த வீட்டில் இருக்கிறது பெரிய தப்பு, முதல்ல இங்கேருந்து கிளம்பியே ஆகணும் அப்படின்னு பாக்கியா ரொம்பவே அடம்பிடிக்கிறாங்க. இதை பார்த்த ஈஸ்வரி, வேண்டாம் கோபி, இந்த பாக்கியா பேச்சை கேட்டுக்கிட்டு ராதிகாவை தேடி நீ போனேன்னா அப்புறம் ராதிகா கண்டிப்பாக இந்த வீட்டுக்கு உன்னை வர விடவே மாட்டா அப்படின்னு சொல்ல, அம்மா இல்லைம்மா, ராதிகா இனி நீங்கள் என் வாழ்க்கையில் வேண்டவே வேண்டாம், உங்களை கல்யாணம் முடிச்சது பெரிய தப்புன்னு சொல்கிறாமா. என்னதான் இருந்தாலும் ராதிகாவும் எனக்கு முக்கியம்தாம்மா, நீங்களும் எனக்கு முக்கியம்தான், இப்போ என்ன செய்யனே தெரியலம்மா அப்படின்னு அழுகிறாரு கோபி. உடனே இனியாவும், அப்பா நீங்கள் பாட்டி பேச்சை கேளுங்கப்பா, அம்மா சொல்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு, நீங்கள் ராதிகா வீட்டுக்கு போனால் மறுபடியும் உங்களை என்னால் பார்க்க வர முடியாதுப்பா, ராதிகா தான் நீங்கள் வேண்டான்னு சொல்லிட்டு புது வீட்டுக்கு போயிட்டாங்கல்ல, நீங்கள் இங்கே ரெஸ்ட் எடுங்க, உங்களை பற்றி ராதிகாவுக்கே அக்கறை இல்லை, அப்புறம் எதுக்குப்பா அவங்கள தேடி நீங்கள் போகணும் அப்படின்னு இனியா கேட்க, அதுக்குடனே இங்கே பாக்கியா சொல்கிறாங்க, இனியா நீ வாயை மூடு இனியா, ஒன்னாலையும் பாட்டியாலையும் தான் உங்கள் அப்பா தப்பான முடிவெல்லாம் எடுத்துட்டு இருக்காரு. ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்த உடனே ராதிகாவை தேடி போயிருந்தா இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்காது. ராதிகா எதுக்கு உங்கள் அப்பாவை பிரிஞ்சு போகணும்னு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க போகிறாங்க. அவங்க ரா கோபி கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு நினச்சி தான் எவ்வளவோ அவமானப்பட்டாலும் பரவாயில்ல, கோபிக்காக எல்லாத்தையும் தாங்கிக்கணும்னு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு ராதிகாவோட வாழ்க்கை ரொம்பவே முக்கியம். அவங்க எனக்கு ஒரு ஃப்ரெண்டாக இல்லை. நான் இப்போ இந்த நிலமையில நல்லபடியாக ஒரு ஹோட்டலோட ஓனராக இருக்கேன்னா அதுக்கு காரணமே ஒரு வகையில் ராதிகா தான். அதனால் என் வாழ்க்கை இப்படி ஆயிருச்சு, அதை பற்றி நான் யோசிக்க போகிறதில்ல. ராதிகாவோட வாழ்க்கையாவது இனி நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும். உங்கள் அம்மா பேச்சையும் உங்கள் பசங்க பேச்சையும் கேட்டுக்கிட்டு இனி இந்த வீட்டில் இருக்காதீங்க, கிளம்புங்க முதல்ல. இங்கே இருக்க உங்களுக்கு எந்த உரிமையும் முதல்ல இல்லை. உங்கள் பொண்ணுனா அது மயூ தான், உங்கள் மனைவினா அது ராதிகா தான். இதை புரிஞ்சுக்கிட்டு முதல்ல அவங்க கூட போய் சந்தோஷமாக வாழுங்க. இந்த வீட்டில் நீங்கள் இருந்த வரைக்கும் போதும். உங்களால் எனக்கு வந்த பிரச்சனையெல்லாம் சமாளிக்க எனக்கு தெரியும், என்னை பற்றி நீங்கள் யோசிக்காதீங்க. உங்கள் பசங்களை வேணும்னா வந்து பாருங்க, அப்படி இல்லைன்னா உங்கள் அம்மாவையும் கூடயே கூட்டிகிட்டு போங்க, நான் எதுவுமே சொல்லலையே. அத்தை உங்கள் பையன் மேலே உங்களுக்கு பாசம் இருந்தா நீங்கள் ராதிகாவோட வீட்டில் போய் இருங்கத்த. உங்கள் மருமக ராதிகா உங்களை நல்லபடியாக கவனிச்சுப்பாங்க. அதை விட்டுட்டு இந்த வீட்டில் இருந்து ராத் ராதிகாவையும் கோபியவும் பிரிக்கலான்னு மட்டும் நினைக்காதீங்க அத்தை அப்படின்னு ரொம்ப கோவமாக பாக்கியா பேசுகிறத கேட்டு கோபி நினைக்கிறாரு, பாக்கியா சொல்கிறது தான் சரி. அம்மாவோட பாசத்துக்காக இந்த வீட்டில் இருக்க போய் தானே ராதிகா என்னை பிரிஞ்சு இப்படி போயிட்டா. ராதிகாவை முதல்ல எப்படியாவது சமாதானப்படுத்தணும் அப்படின்னு யோசிச்சுட்டு கிளம்பும்போது இங்கே வந்து ஈஸ்வரி அழுகுறாங்க. கோபி அம்மா பேச்சை கேட்க மாட்டியா கோபின்னு சொல்ல, அம்மா கண்டிப்பாக உங்கள் பையன் திரும்பி வருவேம்மா, ராதிகாவை சமாதானப்படுத்திட்டு நான் இந்த வீட்டில் தாம்மா இருப்பேன். யார் என்ன சொன்னாலும் என் பசங்களையும் உங்களையும் விட்டு நான் பிரிஞ்சு போக மாட்டேம்மா. நான் சீக்கிரமாகவே ராதிகாவை சமாதானப்படுத்திட்டு திரும்பி வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபி கிளம்புறாரு. புது வீட்டுக்கு போன ராதிகா நடந்த எல்லாத்தையுமே கமலா கிட்ட சொல்கிறாங்க. இங்கே மையவும் அம்மா அப்பா இந்த வீட்டுக்கு வரமாட்டாங்களாமான்னு கேட்க, அந்த கோபி நம்மளை தேடி வரவே வேண்டாம், அப்படி வந்தாலும் பாக்கியா பேச்சை கேட்டுக்கிட்டு தான் வராரே தவிர்த்து என் மேலே உள்ள அக்கறையிலையும் மயு மேலே உள்ள பாசத்துலையும் நம்மளை தேடி வரமாட்டாரு மயு. அதனால அம்மா இருக்கேன், நான் உன்னை பார்த்துக்கிறேன், எனக்கு நீ போதும், உனக்கு நான் மட்டும் போதும் மயு. இனி யாரும் நம்ம வாழ்க்கைக்கு இடையில வரவே வேண்டாம், அப்படி வந்தால் நம்மளுக்கு சந்தோஷம் இருக்காதுன்றது கோபி மூலமாக நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லி கண் கலங்கிக்கிட்டே மயுவுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க ராதிகா. உடனே கமலாவும், என்னதான் இருந்தாலும் ராதிகா கோபி மாப்பிள்ள உன்னை தேடி வந்திருக்காரு, கொஞ்சம் யோசிச்சு அதே வீட்டில் இருந்திருக்கலாம், இப்படி அவசரப்பட்டு இங்கே வீடு மாற்றிலாம் வந்திருக்க வேண்டாம் ராதிகா அப்படின்னு சொல்ல, அம்மா இனி கோபி நம்மளை தேடி வரமாட்டாரு, என்னை தேடி வராதிங்க, நீங்கள் என் வாழ்க்கையில் வேண்டான்னு கோபிக்கு புரிய வச்சுட்டு தாம்மா நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. புது வீட்டில் எதையுமே எடுத்து வைக்காம கோபி செஞ்ச செயலெல்லாம் நினச்சி ராதிகா கண் கலங்கி மயூ கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது கோபி மறுபடியும் ராதிகாவை தேடி புது வீட்டுக்கு போயிடுறாரு. கமலா உடனே, என்ன மாப்பிள்ள இந்த பக்கம் வந்திருக்கீங்க, உங்கள் வீட்டு பக்கத்துலேயே நாங்கள் இருக்கும்போது எங்களை நீங்கள் கண்டுக்கவே இல்லையே மாப்பிள்ள, இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்களே, வீடு மாறி வந்துட்டீங்களா மாப்பிள்ள அப்படின்னு கமலா கேட்க உடனே கோபியும், அத்தை என்னத்தை நீங்களும் ராதிகா மாதிரியே என்னை புரிஞ்சுக்காம பேசுறீங்க, என் நிலைமை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நானே முடியாமல் ஹாஸ்பிட்டலில் இருந்து அம்மாவோட பாசத்தால் அம்மா பேசுனதெல்லாம் மறுத்து பேச முடியாமல் பாக்கியா வீட்டுக்கு போயிட்டேன். இப்போ கூட நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்தானோ அதுக்கு காரணம் வேண்டுதல் செய்கிறதுக்காக தானே தவிர்த்து மற்றபடி நான் வேறு எதுக்காகவும் போகல அத்தை. அதுக்காக எங்கள் அம்மா வீட்டில் நான் இருந்தேன்னா ராதிகா மேலே அக்கறை இல்லைன்னு ஆயிருமா? எனக்கு ராதிகா மேலே இருக்கிற பாசமும் மயு மேலே இருக்கிற பாசமும் கொஞ்சம் கூட குறையவே இல்லை. என் வாழ்க்கையில் இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப முக்கியம்தான் அத்தை. என் பேச்சை கேட்காம ராதிகா இப்படி வீட்டெல்லாம் காலி செஞ்சு வந்தது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. ராதிகா ஏன் ராதிகா இப்படி செஞ்ச அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே மயு அழுதுகிட்டே, அப்பா வந்துட்டீங்களாப்பா அப்படின்னு போயிட்டு இங்கே ரொம்ப சந்தோஷமாக கோபிக்கிட்ட பேச, மயுமா அழாதம்மா, அப்பா வந்துட்டேன்ல, இனி நான் உங்கள் கூட தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே இங்கே கமலா சொல்கிறாங்க, அது எப்படி மாப்பிள்ள உங்கள் அம்மா சும்மா விட்டுருவாங்களா? நீங்கள் தான் எங்கள் பக்கம் வரக்கூடாது, ராதிகா வீட்டு பக்கமே நீங்கள் வரக்கூடாதுன்னு வேணும்னே அந்த வீட்டில் இருக்க வச்சுருக்காங்க உங்கள் அம்மா. இப்போ மட்டும் எப்படி மாப்பிள்ள மனசு மாறினீங்க, எப்படி உங்கள் அம்மா உங்களை அனுப்பி வச்சாங்கன்னு கேட்க, யாரும் என்னை அனுப்பலை, இப்பையும் சொல்கிறேன், பாக்கியாவோட நல்ல மனசை நான் புரிஞ்சுக்கிட்டேன். பாக்கியா அவ வாழ்க்கையை பற்றி கூட யோசிக்காம ராதிகாவோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு எனக்கு புரிய வச்சு என்கிட்ட சொல்லி என்னை இங்கே அனுப்பி வச்சிருக்கா. ராதிகா இப்பயும் சொல்கிறேன், உன் மேலே இருக்கிற அக்கறை அன்பு பொறுப்புன்னு எதுவுமே எனக்கு கொஞ்சம் கூட குறையில. வா ராதிகா, நம்ம பாக்கியா வீட்டுக்கே போயிடலான்னு சொல்ல இங்கே உடனே ராதிகா கேட்குறாங்க, என்ன கோபி இது, நீங்கள் இங்கே வந்துட்டு என்ன பாக்கியா வீட்டுக்கு கூப்பிடுறீங்க, நான் எதுக்கு அவங்க வீட்டுக்கு வரணும்? எனக்கு தான் வீடு இருக்குது, என் பொண்ணு மயு என் கூட இருக்கா, எங்கள் அம்மா எங்களை பார்த்துக்க இருக்காங்க, நான் எதுக்கு உங்கள் கூட வரணும் அப்படின்னு கேட்க, இல்லை ராதிகா, நீ இப்படி தனியாக இருக்கிறத பார்த்துட்டு என்னால் தாங்கிக்க முடியல. இப்படி நீ தனியாக இருக்கதான் உன்னை நான் கல்யாணம் பண்ணனா? நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் ராதிகா. என் வாழ்க்கையில் நீ கண்டிப்பாக இருக்கணும். மயு எத்தனை நாள் என்னை பிரிஞ்சு கஷ்டப்பட்டிருப்பான்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். மயுமா, உன் பிறந்த நாளைக்கே உன்னை பார்க்க வரணும்னு நினச்சேன். ஆனால் வெளியில் கோயிலுக்கு போக வேண்டியதாக போயிடுச்சுமா. கண்டிப்பாக இனி அப்பா உங்களெல்லாம் விட்டு நான் பிரிஞ்சு போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, ராதிகா நீ கோவப்படாத, நான் சொல்கிறத கேளு ராதிகா அப்படின்னு சொல்லி ராதிகாவை சமாதானப்படுத்த படுத்தவும் புரிய வைக்கவும் கோபி முயற்சி செய்கிறாரு. உடனே மயு கோபியை பார்த்து சொல்கிறாங்க, பாக்கியா ஆண்டி வீட்டுக்கு நாங்கள் வரணுமா? அங்கே தான் ஈஸ்வரி பாட்டி இருக்காங்களே, அவங்களுக்கு என்ன பார்த்தாலும் பிடிக்காது, எங்கள் அம்மாவை பார்த்தாலும் பிடிக்காது. அங்கே வந்தால் ரொம்ப பெரிய பிரச்சனையாகும் அப்பா. அதனால நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து இங்கேயே இருக்கலாம். அந்த வீட்டுக்கு போனால் அப்புறம் பாட்டி மறுபடியும் அம்மாவை அவமானப்படுத்துவாங்க. அம்மா அழுகிறத பார்த்துட்டு என்னால் தாங்கிக்க முடியாது. உங்களை பார்க்க வர ஒவ்வொரு தடவையும் ஈஸ்வரி பாட்டி அம்மாவை திட்டி அனுப்பியிருக்காங்க.
நீ கோபி கூட வாழக்கூடாது, கோபியை பிரிஞ்சிரு, கோபியை டிவோர்ஸ் பண்ணிருன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் அம்மா உங்களுக்காக காத்துட்டு இருந்தது தப்புன்னு சொல்லி இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்கப்பா. மறுபடியும் நம்ம அங்கே போக போகவே வேண்டாம். நான் கூட என் பிறந்த நாளைக்கு உங்களை பார்க்க வரலாமா வேண்டாமான்னு யோசனை பண்ணேன். ஈஸ்வரி பாட்டி பேச்செல்லாம் கேட்டு நான் அவமானப்பட்டு நிற்பேன்னு தான் அம்மா என்கிட்ட அப்பா இனி நம்மளை தேடி வரமாட்டாங்க, இந்த வீட்டை காலி செஞ்சுட்டு போயிடுவோம் அப்படின்னு சொன்னாங்கப்பா. அந்த வீட்டுக்கு எங்களுக்கு வர கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை, நாங்கள் தனியாகவே இருந்துக்கிறோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பாக்கியா ஆண்டி வீட்லேயே போய் இருங்க அப்படின்னு மயூ சொல்கிறாங்க. அதுக்குடனே கமலாவும், என்ன மாப்பிள்ளை இது, மயூ சின்ன பொண்ணு, அவளுக்கே அங்கே உங்கள் அம்மா ஈஸ்வரியை பற்றி நல்லா புரிஞ்சிருக்குன்னா உங்கள் அம்மாவை பற்றி உங்களுக்கு தெரியாதா? உங்கள் மேலே உள்ள பாசத்தில் உங்களை நல்லபடியாக கவனிச்சுப்பாங்க ஈஸ்வரி அம்மா. ஆனால் என் பொண்ணை இன்னும் மருமகளாக ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த வீட்டில் வந்து இருக்க எங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? அது பாக்கியாவோட வீடாச்சே, அந்த வீட்டுக்கு வர சொல்லி ராதிகாவை கூப்பிடுறீங்க. ஏன் மாப்பிள்ள நீங்கள் இப்படி செய்கிறீங்க? அது என்ன உங்கள் வீடா? உங்கள் பேரில் இருக்க வீடாக இருந்தால் ராதிகா கண்டிப்பாக எல்லா உரிமையோடையும் அந்த வீட்டுக்கு வரலாம். உங்கள் அம்மாவே அங்கே பாக்கியாவோட வீட்டில் தான் இருக்காங்க. இதுக்கிடையில் அங்கே போகலான்னு சொல்கிறீங்க. வேண்டாம் மாப்பிள்ள, இதெல்லாம் சரியான முடிவாக எனக்கு ஒன்றும் இப்போ தோணலை. அது மட்டும் இல்லாமல் பாக்கியா இருக்கிற வீட்டில் நீங்கள் இருக்கிறதே தப்பு. இதில் ராதிகாவை வேற கூட்டிகிட்டு போனால் இதெல்லாம் தப்புன்னு உங்களுக்கு புரியலையா? நீங்கள் பேசாமல் உங்கள் அம்மா தான் முக்கியம், அங்கேருந்து வர பிடிக்கலன்னா அங்கேயே இருந்துக்கோங்க. நாங்கள் நிம்மதியாக இங்கே மயூ கூட இந்த வீட்டில் இருந்துக்கிறோம் மாப்பிள்ள. மறுபடியும் உங்களால் பிரச்சனை வந்தால் அதை ராதிகாவால் தாங்கிக்க முடியாது. என் பொண்ணு உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கூட நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கவே இல்லை மாப்பிள்ள. நீங்கள் இப்படி செஞ்சதால் உங்கள் மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன்னு வைங்க, நீங்களும் உங்கள் அம்மாவும் வெளியில் இருந்திருக்க முடியாது. இப்படி சந்தோஷமாக உள்ளே என்றைக்கும் வராதபடிக்கு நான் செஞ்சுருப்பேன். ஆனால் அப்படியெல்லாம் செய்ய வேண்டான்னு ராதிகா சொன்னதால தான் நான் உங்கள் அம்மாவை மன்னிச்சு விட்டுருக்கேன். இல்லைனா உங்கள் அம்மா ராதிகாவை பேசின பேச்சுக்கெலாம் கண்டிப்பாக நான் இருந்த கோவத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பேன் மாப்பிள்ள. இதுக்கு மேலேயும் ராதிகா எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தான் இவ்வளோ தள்ளி ஒரு வீடை பார்த்து வந்திருக்கா. மறுபடியும் வந்து அங்கேயே கூப்பிடுறீங்களே மாப்பிள்ள, ஏன் இப்படி செய்கிறீங்கன்னு கேட்க, அத்தை எனக்கும் உங்கள் கூடலாம் இருக்கணும்னு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் எங்கள் அம்மா என்னை ரொம்ப நம்புகிறாங்க, என் மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்காங்க. நான் அவங்கள விட்டு பிரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கும் ரொம்ப வயசாகுது, எப்பயும் என்ன வேணாலும் ஆகலாம், நீ என் கூடயே இருக்கணும் கோபி அப்படின்னு ஆசையாக சொல்லும்போது எப்படி அவங்க பேச்சை மீறி நான் ராதிகா கூட இந்த வீட்டுக்கு தனியாக வர முடியும்? அதனால தான் அத்தை நான் ராதிகாவையும் மையவையும் அங்கே பாக்கியா வீட்டுக்கே கூட்டிகிட்டு போகலான்னு முடிவெடுத்திருக்கேன். கண்டிப்பாக பாக்கியா எதுவும் சொல்ல மாட்டா. என் மேலே தான் பாக்கியா கோவமாக இருப்பாளே தவிர்த்து இங்கே ராதிகாவோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கிற பாக்கியா ராதிகாவையும் மயூவையும் ரொம்பவே ஆசையாக பார்த்துப்பா. அந்த வீட்டில் ராதிகா வந்தால் கண்டிப்பாக பாக்கியாவும் ஏற்றுப்பா. அதனால் எந்த பிரச்சனையும் வராது. எங்கள் அம்மாவும் திட்டாமல் நான் பார்த்துக்கிறேன். இனி எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. நான் இங்கே மயூவையும் ராதிகாவையும் பிரிஞ்சு இருக்கக்கூடாது. அதே மாதிரி என் அம்மாவையும் என் பசங்களையும் பிரிஞ்சு இருக்கவும் எனக்கு பிடிக்கல. எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரே வீட்டில் இருக்கலான்ற முடிவில் தான் இப்போ நான் ராதிகாவை பார்க்க வந்தேன். ராதிகா அதுக்குள்ளே இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டியே, இப்போ பாரு புது வீட்டுக்கு வந்திருக்க, இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை தானே. என்கிட்ட பேசி நானும் நீயும் ஒரு முடிவெடுத்திருக்கலாம், நல்ல ஒரு முடிவெடுத்திருக்கலாம்னு சொல்ல உடனே இங்கே ராதிகா சொல்கிறாங்க, கோபி நீங்கள் திருந்தவே மாட்டீங்க. உங்கள் அம்மா என்னை மருமகளாக ஏற்றுக்காம பார்க்குற இடத்துலலாம் அவமானப்படுத்துகிறாங்க, என் பையனை விட்டு போயிருன்னு சொல்கிறாங்க. உங்கள் அம்மா மட்டுமா அப்படி பேசுகிறாங்க? இனியாவும் அதே தான் சொல்கிறா. நீங்கள் எங்கள் அப்பா வாழ்க்கையில் வந்ததுக்கு அப்புறமா தான் எங்கள் குடும்பத்தில் சந்தோஷன்றது இல்லாமல் போயிடுச்சு. எங்கள் குடும்பத்திலேருந்து எங்கள் அப்பாவை பிரிச்சுட்டீங்க, உங்களை பார்க்கவே எனக்கு பிடிக்கலன்னு இனியா சொல்லிட்டு இருக்கா. இப்படிப்பட்ட உங்கள் பசங்களும் உங்கள் அம்மாவும் இருக்கிற இடத்துக்கு நான் வரதா? அதுவும் பாக்கியா வீட்டுக்கு போகிறதெல்லாம் தப்பு கோபி. உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு நாளும் நான் அவமானப்பட்டு நிற்கிற மாதிரி, நிம்மதி இல்லாமல் நிற்கிற மாதிரி தானே பாக்கியா வாழ்க்கையிலையும் நீங்கள் ஒவ்வொன்றா செஞ்சுருப்பீங்க. இப்போ தான் பாக்கியாவோட அருமையே எனக்கு புரிய வருது. உங்களை கல்யாணம் பண்ண யாரும் நிம்மதியாகவே இல்லை கோபி. இப்போ தான் கொஞ்சம் பாக்கியா அவங்க நல்லா சம்பாதிச்சு அவங்க ஒரு ஹோட்டலோட ஓனர் ஆயிருக்காங்க, அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு நிம்மதியாக இருக்காங்க. அதை ஒன்றும் இல்லாமல் செய்கிற மாதிரி நீங்கள் அந்த வீட்டில் இருக்கிறதே தப்பு. இதில் என்னையும் மயுவையும் அங்கே கூட்டிகிட்டு போகணுன்னு நினைக்கிறது பெரிய தப்பு கோபி. நான் அங்கே வரவே இல்லை, எனக்கு அங்கே வர கொஞ்சம் கூட விருப்பமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கோபி சொல்கிறாரு, என் மேலே நம்பிக்கை வச்சு நீ பாக்கியா வீட்டுக்கு வா. அப்படியே எங்கள் அம்மா உன்னை திட்டினாலோ இல்லை ஏன் முன்னாடி உன்னை அவமானப்படுத்தினாலோ கண்டிப்பாக நம்ம எல்லாருமே ஒன்று சேர்ந்து மயூவையும் கூட்டிகிட்டு இதே வீட்டுக்கு வந்துடலாம். அப்புறம் அம்மா கிட்ட பேசி நான் புரிய வச்சுக்கிறேன். அம்மா மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் திரும்பி வருவேன்னு எங்கள் அம்மா எனக்காக காத்துட்ருப்பாங்க. நான் கண்டிப்பாக திரும்பி வருவேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அப்படி நான் போகலைன்னா அம்மா என் முகத்தில் முழிக்க மாட்டாங்க, என்கிட்ட பேச மாட்டாங்க. மறுபடியும் என் மேலே கோவப்பட்டு நீ என் மகனே இல்லைன்னு ஒரு முடிவெடுத்துருவாங்க. இப்போ தான் எங்கள் அம்மா மனசு மாறியிருக்காங்க. ராதிகா, எனக்காக நீ எவ்வளவோ செஞ்சுருக்க, எனக்காக பிஸ்னஸ் எல்லாம் வச்சு கொடுத்த, எனக்காக அங்கே இங்கேன்னு கடன் வாங்கி லோனெல்லாம் எடுத்து இப்போ ஒரு பெரிய க்ளவுட் கிச்சன் பிஸ்னஸ் செஞ்சிட்ருக்கேன்னா அதுக்கு காரணமே நீ தான். எனக்காக எவ்வளவோ விட்டு கொடுத்துருக்க, உன் சந்தோஷத்தை கூட விட்டு கொடுத்துருக்க, எனக்காக இது செய்ய மாட்டியா ராதிகா அப்படின்னு ராதிகா கிட்ட பேசி சமாதானப்படுத்தி பாக்கியா வீட்டுக்கு மயூவியும் ராதிகாவையும் கூட்டிகிட்டு வராரு கோபி. இன்னொரு பக்கம் இனியா ஈஸ்வரி கிட்ட அழுதுட்டு இருக்காங்க. பாட்டி, அப்பா இவ்வளோ நேரமாகியும் வரலன்னா அங்கே கண்டிப்பாக ராதிகா வீட்டிலே இருந்திருப்பாரோ, நம்மளை தேடி வரமாட்டாரோ பாட்டி, இனி அப்பா கூட நான் பேச முடியாதா? அம்மா பேசின பேச்சில் அப்பா இப்படி ராதிகாவை தேடி போயிட்டாரே, இனி அப்பா இந்த வீட்டுக்கு வரவே மாட்டாரு போல அப்படின்னு இனியா அழுதுட்டு இருக்கும்போது ஈஸ்வரி சொல்கிறாங்க, இனியா நீ எதுக்கு அழுகுற? உங்கள் அப்பா கோபி போகும்போது என்ன சொல்லிட்டு போனா? அம்மா நான் கண்டிப்பாக திரும்பி வருவேன்னு சொல்லிட்டு போயிருக்கான். என் பையன் எனக்காக திரும்பி வருவான். ராதிகா முக்கியமா இந்த ஈஸ்வரி முக்கியமானா எங்கள் அம்மா ஈஸ்வரி தான் முக்கியம் அப்படின்னு முடிவெடுப்பான் என் பையன் கோபி. நீ வேணும்னா பாரு, உங்கள் அப்பா ரா கோபி கண்டிப்பாக வரதான் போகிறான்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக கோபி வராரு. பாத்தியா பாக்கியா, என் பையன் எனக்காக ராதிகாவை போய் பார்த்தாலும் என்னை தேடி வந்துட்டான் பாருன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கூட மயுவும் இங்கே ராதிகாவும் ஒன்று சேர்ந்து அங்கே வீட்டுக்குள்ளே வராங்க. ஆனால் கோபி ரொம்ப சந்தோஷமாக, அம்மா நான் வந்துட்டேம்மா, நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நான் வந்துட்டேன், நான் தான் சொல்லிட்டு போனேன்லம்மா, நீங்கள் தான் எனக்கு முக்கியம்னுட்டு, அதாம்மா ராதிகா மயுவை கூடயே கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டே போகும்போது பாக்கியா நினைக்கிறாங்க, என்னது கோபி ராதிகா மயுன்னு மூணு பேரும் வந்திருக்காங்களா அப்படின்னு ரொம்பவே பேரதிர்ச்சியாக பார்க்குறாங்க. அவ்வளோ நேரம் சிரி சிரிச்சிட்டு இருந்த ஈஸ்வரியோட முகம் அப்படியே சோகமாயிருது. கோபி, யாரை கேட்டு இவளை கூட்டிகிட்டு வந்திருக்க? இவளால் தானே நீ ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போனேன், இவ உன்னை பார்க்க வரக்கூடாது, நீ ராதிகா கூட சேரக்கூடாது, பிரிஞ்சிடணும்னு சொல்லிட்டு இருந்தேனேடா, நீ என்ன இவளை கூட்டிகிட்டு வந்திருக்கன்னு கேட்க, அம்மா எனக்கு நீங்கள் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி ராதிகாவும் மையவும் முக்கியம், என் குடும்பம் இவங்க தானம்மா அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாரு இங்கே வந்து கோபி. இதெல்லாம் பார்த்த பாக்கியா ரொம்பவே கோவமா கோபியவும் ஈஸ்வரியும் பார்த்து முறைக்கிறாங்க. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, கோபி உனக்கு நான் முக்கியம்னா இந்த ராதிகா வெளியில போக சொல்லு, இவ இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, நீ சந்தோஷமா இந்த வீட்டில் இருக்கன்றதுக்காக தான் நீ பாக்கியாவோட வீட்டில் இருக்கலான்னு நானே முடிவெடுத்தேன், நீ என்னடானா அம்மா முக்கியம் இல்லைன்னு நினச்சி இந்த ராதிகாவை கூட்டிகிட்டு வந்துட்டியாடா அப்படின்னு கேட்கும்போது, அப்படியெல்லாம் இல்லைம்மா, ராதிகா வேற எங்கே போவா, ராதிகா என் மனைவி, மயு என் பொண்ணுமா, அவங்க கூட இருக்கிறது தான் சரின்னு பாக்கியா சொல்ல போய் தான் எனக்கே புரிய வந்தது. பாக்கியா ரொம்ப நன்றி பாக்கியா, உன்னால தான் நான் மனசு மாறி உண்மை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு ராதிகாவை தேடி போய் நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது பாக்கியா கேட்குறாங்க, அதெல்லாம் சரிதான், நீங்கள் உங்கள் குடும்பத்தோட ஒன்று சேர்ந்து வாழ புது வீட்டுக்கு போறீங்கன்னு பார்த்தா நீங்கள் என்ன இவங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, இது யாருடைய வீடுன்னு நினச்சி கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க? அத்தை என்ன உங்கள் பையன் உங்களை பார்க்க வருவாருன்னு பார்த்தா தான் குடும்பத்தையே கூட்டிகிட்டு வராரு, இதெல்லாம் நீங்கள் சொல்லி தான் இவர் செய்கிறாரா என்ன அப்படின்னு கேட்க, இல்லை பாக்கியா நான் கோபியை மட்டும்தான் வர சொன்னேன், இவன் ஏன் ராதிகாவை கூட்டிகிட்டு வந்தான்னு எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன கோபி செஞ்சு வச்சிருக்க, ஏற்கனவே நீயும் பாக்கியாவை ஒன்று சேரணும்னு நான் ஒவ்வொன்றையும் செஞ்சிட்ருக்கேன், நீ இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டியே கோபி அப்படின்னு அழ ஆரம்பிக்கிறாங்க ஈஸ்வரி. இங்கே ஈஸ்வரி அழுதுகிட்டே இருக்கும்போது பாக்கியா சொல்கிறாங்க, வாயை மூடுங்க அத்தை, இவ்வளோ பெரிய பிரச்சனை வருதுன்னா அதுக்கு காரணமே நீங்கள் தான், உங்கள் பையனை திருந்த விடவே மாட்டீங்களா நீங்கள்? என் பேச்சை கேட்காம பாசம் பாசம்னு சொல்லி உங்கள் பையன் கோபியை இத்தனை நாள் இந்த வீட்டில் இருக்க வைக்க போய் தானே அவர் என் அம்மா தான் முக்கியம்னு சொல்லி ராதிகாவையும் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காரு. ஏன் அத்தை நான் சந்தோஷமாக இருக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே பிடிக்காதா? உங்களுக்கு உங்கள் பையன் முக்கியம்னா நீங்களும் இந்த வீட்டில் இருக்க வேண்டாம். ராதிகா இவரை நம்பி இந்த கோபியை நம்பி வந்தது நீங்கள் பெரிய தப்பு. முதல்ல உங்கள் வீட்டுக்காரரை கூட்டிகிட்டு நீங்கள் புது வீட்டில் போய் சந்தோஷமாக இருங்க. இந்த வீட்டுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா கோபியோட அம்மா ஈஸ்வரி உங்களை சந்தோஷமாக கோபி கூட வாழ விட மாட்டாங்க. நீங்கள் ஏன் ராதிகா நீங்கள் யோசனை செஞ்சு நல்ல முடிவாக எடுப்பீங்கன்னு பார்த்தா கோபி கூட சேர்ந்து இங்கேயே வந்திருக்கீங்க, இது ரொம்ப பெரிய தப்பு ராதிகா, நீங்கள் முதல்ல கோபியை கூட்டிகிட்டு இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்ல ராதிகா சொல்கிறாங்க, நானும் அதே தான் பாக்கியா சொன்னேன், உங்கள் வீட்டுக்கு வரமாட்டேன், உங்கள் வீடாக இருந்தால் பரவாயில்ல கோபி, நான் வரலாம். அந்த வீட்டில் உங்கள் அம்மா இருக்காங்க, எனக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்காது, நான் வரமாட்டேன்னு சொன்னதுக்கு என்னை சமாதானப்படுத்தி பொய் சொல்லி என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தார். இங்கே வந்ததுக்கப்புறமா அவங்க அம்மா பேச்சை கேட்டுட்டு எனக்கு கொஞ்சம் கூட இங்கே இருக்க பிடிக்கவே இல்லை அப்படின்னு கோபியை பார்த்து முறைச்சிக்கிட்டே ராதிகா சொல்கிறாங்க. கோபி, இதெல்லாம் எனக்கு தேவையா? என்னை நிம்மதியாக இருக்க விட மாட்டீங்களா கோபி? நீங்கள் வேண்டான்னு தனியாக ஒரு வீடு எடுத்து போய் சந்தோஷமாக இருக்கலான்னா அங்கேருந்து என்னை கூட்டிகிட்டு வந்தீங்க. இங்கே பாருங்க, உங்கள் அம்மா கேட்குற கேள்விக்கும் பாக்கியா பேசுகிற பேச்சுக்கும் என்னால் பதில் பேச முடியல. மறுபடியும் மறுபடியும் நான் உங்களால் அவமானப்பட்டு தான் நிற்கிறேன் கோபி. பேசாமல் கிளம்புங்க, நம்ம இங்கேருந்து போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க ராதிகா. உடனே கோபியும் பொறுமையாரு ராதிகா, பொறுமையாரு. என் அம்மா இருக்கிற இடத்துல தான் நான் இருப்பேன். எங்கள் அம்மா எனக்கு ரொம்ப முக்கியம். நீயும் மையுவும் முக்கியம் மாதிரியே எங்கள் அம்மாவை விட்டு என்னால் பிரிய முடியாது. நீ வீடெல்லாம் மாற்றிட்டு போயிட்டேன்னு தெரிஞ்சு உன்னை தேடி நான் வந்தேன்ல, உன் மேலே உள்ள அக்கறையிலையும் பொறுப்புலையும் உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன்ல, அதே மாதிரி தான் என்னால் என் அம்மாவையும் என் பசங்களையும் விட்டு பிரிஞ்சு வரவே முடியாது. நீ கொஞ்சம் அமைதியாக பொறுமையா இரு, நம்ம பாக்கியா வீட்லேயே இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு கோபி. உடனே இங்கே ஜெனி சொல்கிறாங்க, ஆன்ட்டி இதெல்லாம் சரிப்பட்டு வராது. கோபி அங்கிள் இந்த வீட்டை விட்டு போகக்கூடாதுன்ற முடிவில் தான் ராதிகாவை கூட்டிகிட்டு வந்திருக்காரு. அது மட்டும் இல்லை, ஏற்கனவே ராதிகா இந்த வீட்டுக்கு வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்தது. மறுபடியும் மறுபடியும் இந்த பிரச்சனையை நீங்கள் எப்படி சமாளிப்பீங்க ஆண்டி? இதுதான் சரியான சமயம், நீங்கள் நல்ல முடிவாக எடுக்கணும் ஆண்டி அப்படின்னு ஜெனி சொல்கிறாங்க. உடனே பாக்கியா நினைக்கிறாங்க, ஈஸ்வரியத்தை இருக்கிற இடத்துல தானே கோபி இருக்கணும்னு நினைக்கிறாரு. பேசாம அத்தைய ராதிகா வீட்டுக்கு அனுப்பிடலாம், அவங்க சந்தோஷமா ஒரே குடும்பமா அங்க இருக்கட்டும். இத்தனை நாள் அத்தை சந்தோஷமா இருக்கணும்னு பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் செஞ்சு அத்தைக்கு உண்மையான பாசம் என் மேல இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய பையன் முக்கியம்னு நினைச்ச அத்தை எதுக்காக என் கூட என் வீட்டில் இருக்கணும் அப்படின்னு நல்ல ஒரு முடிவெடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாக்கியலட்சுமி. உடனே பாக்கியா, ராதிகா நீங்களும் மையவும் என் வீட்டுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம். ஆனால் நம்மளால் என்னைக்கும் இப்படி ஒன்று சேர்ந்து ஒரே குடும்பமாக ஒரு இடத்துல இருக்க முடியாது. அது பெரிய தப்புன்றது எனக்கு நல்லா தெரியும், உங்களுக்கும் நல்லா புரியும். ஏன்னா நான் கோபியை டிவோர்ஸ் பண்ணிட்டேன். அவர் என் வீட்டில் இருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இது அது மட்டும் இல்லாமல் கோபியால் வந்த பிரச்சனையால் கோபி மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். அவர் என் வீட்டில் இருக்கிறது பிடிக்காம தான் உங்கள் கூட ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சேன். மறுபடியும் கோபியை நம்பி இதே வீட்டுக்கு நீங்கள் வந்திருக்க கூடாது. உங்கள் அத்தையை பற்றி உங்களுக்கு தெரியும்ல, இப்பயும் உங்கள் அத்தைக்கு கோபி மேலே தான் பாசம் அதிகமாக இருக்கே தவிர்த்து உங்கள் மேலேயோ மயு மேலேயோ கொஞ்சம் கூட பாசமே இல்லை. இதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் இந்த வீட்டுக்கு நீங்கள் வந்திருக்கீங்கன்னா நான் மயுவை மட்டும்தான் பாசமாக பார்த்துக்க முடியுமே தவிர்த்து உங்கள் யார் மேலேயும் எனக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை. கோபி, நீங்கள் ராதிகாவை கூட்டிகிட்டு உங்கள் வீட்டுக்கே போங்க. அத்தை, உங்களுக்கு உங்கள் பையன்தான் முக்கியம்னா இந்த வீட்டில் நீங்கள் இருக்க வேண்டாம். உங்கள் பையன் கூடயே ராதிகா வீட்டில் போய் இருங்க. உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. ஏன்னா ராதிகா உங்கள் மருமக. இப்போ உங்களுக்கு அவங்க மேலே கோவம் இருந்தாலும் கண்டிப்பாக ராதிகா உங்களை நல்லா கவனிச்சுப்பாங்க.
கோபி, ராதிகா, மயூன்னுட்டு அவங்க கூட சேர்ந்து ஈஸ்வரியவும் வீட்டை விட்டு வெளியில போக சொல்றாங்க இங்க வந்து பாக்கியலட்சுமி. இதை கேட்ட ஈஸ்வரி, என்ன பாக்கியா என்ன போய் வெளியில போக சொல்றேன்னு கேட்க, அத்தை நீங்க தானே சொன்னீங்க என் பையன் என் கூடயே இருக்கணும்னுட்டு, உங்க பையனும் அதே தான் நினைக்கிறாரு. பேசாம கோபி, ராதிகா, மயூன்னு எல்லாரையும் கூட்டிட்டு அவங்க வீட்டுக்கும் நீங்களே போய் கிளம்பி போயிடுறங்க அத்தை அப்படின்னு ஈஸ்வரியவும் வீட்டை விட்டு வெளியில போக சொல்றாங்க இங்க வந்து பாக்கியலட்சுமி. இதை பார்த்த உடனே ஈஸ்வரி கேட்குறாங்க, என்ன பாக்கியா நான் என்ன தப்பு செஞ்சேன், என்ன எதுக்கு கோபி கூட வெளியில போக சொல்றேன்னு கேட்க, அத்தை நீங்கள் தானே சொன்னீங்க கோபி என் பக்கத்துலேயே இருக்கணும், எனக்கு என்ன ஆனாலும் என் பையன் கூடவே இருக்கணும்னு நினச்சிங்க. இங்கே கோபியும் என் அம்மா இருக்கிற இடத்துல தான் நான் இருப்பேன்னு சொல்கிறாரு. அப்போ நீங்கள் இருக்க வேண்டிய இடம் உங்கள் பையனோட வீட்டில், என் வீட்டில் கிடையாது. கோபி உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு உங்கள் மனைவியவும் கூட்டிகிட்டு முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க. இந்த வீட்டில் இருக்க உங்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது. என் கூட வாழ்ந்துட்டு இருக்கும் போதே ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஏற்பாடெல்லாம் செஞ்சு எனக்கு எவ்வளோ பெரிய ஏமாற்றத்தை கொடுத்தீங்க, எனக்கு எவ்வளோ பிரச்சனையை தந்தீங்க. நான் தனியாக இருக்கிறேன்னு தெரிஞ்சும் என்னை சாதிக்க விடக்கூடாதுன்னு, நீ என் ஹோட்டலை நடத்த விடக்கூடாதுன்னு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை தந்தீங்க. நான் எதையும் மறக்கவே இல்லை கோபி. நீங்கள் எனக்கு எந்த விதமான நல்லதையும் செய்யவே இல்லை. உங்கள் வாழ்க்கையில் தலையிடக்கூடாதுன்னு நான் ஒதுங்கி என் வேலையை பார்த்துட்ருக்கேன். ஆனால் அப்போ கூட எனக்கு பிரச்சனை தர வீட்டில் வந்து இருந்தது மட்டும் இல்லாமல் இப்போ உங்கள் குடும்பத்தையும் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்களே, இதெல்லாம் பெரிய தப்பு கோபி. நான் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்னை டிவோர்ஸ் பண்ணியிருக்கீங்க கோபி. எனக்கே தெரியாமல் என்னை ஏமாற்றி பேப்பரில் கையெழுத்தெல்லாம் வாங்கி கூட்டிகிட்டு போய் டிவோர்ஸ் பண்ணீங்க. நான் எதையும் மறக்கல கோபி. இந்த வீட்டில் இத்தனை நாள் நான் உங்களை இருக்க விட்டதே பெருசு. இதில் உங்கள் குடும்பத்துக்கு வேற நான் எல்லாத்தையுமே செஞ்சு கொடுக்கணுமா? எனக்கு தேவையே இல்லை. அது மட்டும் இல்லாமல் ராதிகா, உங்கள் வாழ்க்கைக்காக என்னால் முடிஞ்ச உதவியை செஞ்சுட்டேன். அதுக்காக நீங்கள் எல்லாரும் என் வீட்டில் இருக்கலாம்னு நினச்சா அது சரிப்பட்டு வராது. இப்போவே கோபியவும் உங்கள் மாமியார் ஈஸ்வரியவும் கூட்டிகிட்டு உடனே இங்கேருந்து கிளம்புங்க. உங்கள் யாருக்கும் என் வீட்டில் இருக்க தகுதியும் இல்லை, எந்த உரிமையும் இல்லை. இந்த வீட்டுக்கு உண்டான பணத்தையும் கொடுத்து தானே உங்கள் எல்லாரையும் அனுப்புனேன். அப்புறமும் எதுக்காக இங்கே வந்து நிற்கிறீங்க? இது என் வீடு, கிளம்புறீங்களா இல்லை மறுபடியும் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணட்டுமா? எனக்கு இப்படி பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை தரீங்கன்னு சொன்னால் கோபி நீங்கள் சந்தோஷமாக உங்கள் குடும்பத்தோட இப்படி வெளியில் இருக்க முடியாது, பார்த்துக்கோங்க அப்படின்னு தன்னுடைய முடிவை ரொம்பவே உறுதியாக பாக்கியா சொல்லிடுறாங்க. இங்கே ஈஸ்வரி உடனே அழ ஆரம்பிக்கிறாங்க. பாக்கியா என்னை மன்னிச்சிரு பாக்கியா, நான் உனக்கு தேவையில்லாத வேலையை செஞ்சு இந்த கோபியை என் வீட் உன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தது பெரிய தப்பு தான். அதனால தான் இந்த கோபி ராதிகாவை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டான். அதுக்காக என்ன அவன் கூடயே அனுப்பிடாதன்னு சொல்ல, அத்தை நீங்கள் திருந்த மாட்டீங்க, இங்கே இருந்தாலும் நீங்கள் உங்கள் பையனை பற்றியே யோசிச்சுட்டு இருப்பீங்க. அதுக்கு நீங்கள் இங்கே இருக்கிறத விட உங்கள் பையன் கூடயும் உங்கள் மருமக ராதிகா கூடயும் அவங்க வீட்டில் இருக்கிறது தான் ரொம்ப நல்லதுன்னு எனக்கு தோணுது. பேசாமல் நீங்கள் கிளம்பியே ஆகணும். இனியா பாட்டியோட பேக்கெல்லாம் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்ல, அம்மா வேண்டாமான்றாங்க. இனியாவும் நான் சொல்கிறத கேட்குறியா இல்லை உங்கள் அப்பா கூட நீயும் போறியான்னு சொல்ல, அம்மா வேண்டாம்மா நீங்கள் சொல்கிறத நான் கேட்குறேம்மா அப்படின்னு இனியாவும் அழுதுகிட்டே ஈஸ்வரியோட பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கோபிக்கிட்ட கொடுக்க, எப்படி கோபி ராதிகாவையும் மையுவையும் கூட்டிகிட்டு வந்தாரோ அதே மாதிரி இங்கே ஈஸ்வரியை கூட்டிகிட்டு அப்படியே பாக்கியா வீட்டிலேருந்து நல்லா திட்டு வாங்கிக்கிட்டு அவமானப்பட்டு உடனே அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இங்கே ராதிகா வீட்டுக்கு போகவே பிடிக்காத ஈஸ்வரி வேற வழியே இல்லாமல் இந்த கோபிக்கு சப்போர்ட் பண்ண எனக்கு இப்படி ஒரு நிலமை வந்துருச்சே, ராதிகாவால் ஏற்கனவே அவமானப்பட்டதால் அந்த வீட்டுக்கு பக்கமே போகக்கூடாதுன்னு நினச்சேன், இப்போ கோபியால் மறுபடியும் ராதிகா வீட்டுக்கு போகக்கூடிய நிலைமை எனக்கு வந்துருச்சேன்னு சொல்லி அழுதுகிட்டே கோபியை கூட்டிகிட்டு ஈஸ்வரியும் இங்கே கோபியும் வேற வழி இல்லாமல் ராதிகாவையும் கூட்டிகிட்டு புது வீட்டுக்கே கிளம்பி போகிறாங்க. இங்கே ஈஸ்வரியும் கோபியும் இப்படி பாக்கியா வீட்டிலேருந்து வெளியில் போனதை பார்த்துட்டு இனியாவால் தாங்கிக்க முடியாமல் அழுதுகிட்டே, அம்மா இனி நான் உங்க கூட பேச மாட்டேன், நீங்கள் வேணும்னே இப்படி பாட்டியவும் அப்பாவையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டீங்க, அதுவும் ராதிகா வீட்டுக்குள்ளமா போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி கோவத்தில் ரூமுக்கு போய் அழுக ஆரம்பிக்கிறாங்க இனியா. இதை பார்த்த செல்வி சொல்கிறாங்க பாக்கியா கிட்ட, அக்கா நல்ல வேலை, சரியான சமயத்தில் ஒரு நல்ல முடிவாக எடுத்தக்கா, ஓ மாமியார் இனிதான் கோ ராதிகா வீட்டில் போயிட்டு எல்லாத்தையும் புரிஞ்சு திருந்தி இந்த வீட்டுக்கு வர போகிறாங்கக்கா, ஆனாலும் கோபி சார் ராதிகாவை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கவே கூடாது, ஏ மூணு பேர்த்துக்கும் சேர்த்து நல்ல சரியான பாடத்தை தான்க்கா நீ புகட்டியிருக்க, சரியான நேரத்தில் சரியான முடிவை தான்க்கா நீ எடுத்திருக்க அப்படின்னு பாக்கியா கிட்ட சொல்ல, செல்வி இப்போ தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது, இனி ராதிகா கோபி எங்கள் அத்தை ஈஸ்வரின்னு எல்லாரும் ஒரே வீட்டில் இருக்க போகிறாங்க, இனி அங்கே என்னெல்லாம் நடக்க போகுதோ தெரியல, ஆனால் நான் இப்போ தான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு பாக்கியா செல்வி கிட்ட சொல்கிறாங்க.